இந்தியா முழுக்கும் உள்ள எல்லா மாநில பேரும் வந்து தமிழ் பேர்கள் தான், காஷ்மீர் முத கொண்டு ஆச்சுங்களா.
ம். ம்.
ஆனாலும் இப்போ நம்ம மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த ரெண்டு பேருக்கான விளக்கம் மட்டும் பார்ப்போம். நம்ம ஊரில் காலை பொழுதுக்கும் சாயங்காலம் பொழுதுக்கும் இடையில வர்றதுக்கு மத்தியானம்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ இடையில வருது மத்தி, மத்தினா தமிழில் நடுவில் இருக்குன்னு அர்த்தம்.
ம். நடுவில் அர்த்தம்.
இந்தியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா மையத்தில் இருக்கிற மாநிலம் தான் மத்திய பிரதேசம் ஆச்சுங்களா.
மத்திய பிரதேசம்.
இப்போது ஒரு கோடு போடுறோம், ஒரு கோடு இப்படி நேராக போடுறோம்னு வச்சுக்கோங்க, கீழே நடுவில் இருக்கு, அதுக்கு மேலே ஒன்று போகுதுங்களா.
ம். ம்.
அதாவது மையத்துக்கும் மேலேனா அதுக்கு பேர் உத்தரம்னு அர்த்தம் ஆச்சுங்களா. அதுக்கு மேலே அதெல்லாம் இது ஏன் சொல்கிறேன்னா, மத்திய பிரதேசத்துக்கு மேலே வந்து உத்தரப்பிரதேசம் இருக்கு. உத்திரம்னா தமிழில் உயர்ந்த இடம்னு அர்த்தம். நம்ம வீட்டில் கூட பரணை வந்து உத்தரம்னு சொல்லுவோம். அந்த உத்தரத்தில் இருக்கும் போய் எடுத்துன்னு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது பொருள் இருக்கும் அதை போய் எடுத்துட்டு வாடான்னு சொல்லுவாங்க. அது உத்தரப்பிரதேசம்னா மேலேன்னு அர்த்தம். சரி, இது எப்படி தமிழாக இருக்க முடியும்? நீங்கள் இதை இதை ஏன் இப்போ சொல்ல வரேன்னா, அதில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஆந்திர பிரதேசம், இதில் எல்லாத்துலேயும் காமனாக ஒரு வார்த்தை இருக்கும், பிரதேசம்னு ஒன்று இருக்கும்.
பிரதேசம்.
இது ஏன் வந்து தெரியுமா உங்களுக்கு? அது ஏன் வந்துன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்க, இப்போ உங்களுக்கு புரியும் அது ஏன் சொல்கிறேன்னு. ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி உலகம் ஃபுல்லும் தமிழ் பேசுனாங்க, இந்தியா முழுவதும் தமிழ் பேசுனாங்க. அப்போ அவங்க தமிழராக இருந்தாங்க. இப்போது அவங்க தமிழர்களாக இருந்து வேற மொழி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிற தேசத்தவர், பிற தேசம்ன்றது தான் பிரதேஷ்னு ஆச்சு. இவங்க வட இந்தியாவில் அவங்க பிரதேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம பிரதேசம்னு சொல்கிறோம். தேசம்ன்றது சொல் தான் தேஷ்னு ஆச்சு. இப்படி வந்த சொற்கள் தான் அதெல்லாம். அதனால் இதுவே ஒரு ப்ரூஃப் தான் உங்களுக்கு ஆச்சுங்களா. ஏன்னா தமிழர் அல்லாதவர்கள் பிரதேசவர், பிரதேசத்தவர்கள் அப்படின்றது தான் பொருள். அதனால தான் பிரதேசம்னு பேர் வச்சோம்.